கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, யார் ஞானவான்? பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான். தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். நீதிமொழிகள் 17:28. எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நம்மில் அநேகர் சொல்வது உண்டு, ஐயோ நான் என் உதடுகளினால் கெட்டேனே, அலப்புகிற மூடன் விழுவான் என்று சொன்னது விதமாய் நமது சொற்களின் மிகுதியினால் நாம் அநேக நேரம் பாவம் செய்கிறவர்களாய் இருக்கிறோம். வேதவசனமும் அதை தான் சொல்கிறது, சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது என்று. தன் உதடுகளை அடக்குகிறவன் உத்தமன் என்று வேதம் சொல்கிறது. வேதத்தில் நாம் இயேசு கிறிஸ்துவின் தாயை பார்க்கும்போது அந்த எல்லா சங்கதிகளையும் தன் இருதயத்திலே வைத்து வைத்தாள் என்று பார்க்கிறோம். அதே போல குணசாலியான ஸ்திரீயை பற்றி நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படும் போது, தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள், தயையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது என்று குணசாலியான ஸ்திரீயின் குணநலன்களை பற்றி சொல்லும்போது ஞானம் விளங்க தன் வாயை திறக்கிறாள் என்று பார்க்கிறோம். அநேக நேரம் நமது நாவையும் வாயையும் ஞானம் விளங்க நாம் திறக்காமல் அவசரப்படுகிறதினால் அநேக பிரச்சனைகள் நமது குடும்பங்களில் ஏற்படுகிறது. ஒரு மூன்று நபர்கள் ஞானவான் யார் என்று அவர்களுக்குள்ளே பேச்சில் சர்ச்சை ஏற்பட்டதாம். ஞானம் என்றால் என்னது என்று அவர்கள் பேசிக்கொண்டு முடிவுக்கு வராமல் ஒரு துறவியிடம் சென்று ஞானம் என்றால் என்ன என்று அவரிடம் கேட்டார்களாம். இது நடந்தது பல ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த துறவி அந்த நாட்களில் இருந்த புஷ்பக விமானத்தில் இந்த மூன்று பேரையும் ஏற்றி கொண்டாராம். நான் உங்களை சில காட்சிகளை காணும்படி சொல்கிறேன், அதை பார்த்த பிறகு யார் ஞானவான் என்று கற்றுக்கொள்வீர்கள். இடையில் சில சமயம் இந்த தவறு செய்தால், தவறான சொற்களை பேசினால் இந்த புஷ்பக விமானத்திலிருந்து தள்ளப்படுவீர்கள் என்று அவர்களை அந்த விமானத்தில் ஏற்றி சென்றாராம். போகும் வழியில் ஒரு காட்சியை காட்டினார். ஒரு மான் கன்றுகளை ஈன்று இரைக்காக வெளியே சென்றதாம். அதே சமயம் ஒரு புலியும் கன்றுகளை ஈன்று இரைக்காக இரை தேடி சென்றது. இந்த புலி அந்த மானை அடித்து கொன்று தனது குட்டிகளுக்கு கொண்டு போட்டதாம். அப்பொழுது அதில் இருந்த ஒரு மனிதன் அவரிடம், புலியா இது இப்படி செய்து விட்டதே, தாய் மானை கொன்று அடித்து விட்டதே என்று சொன்ன மாத்திரத்தில் அந்த புஷ்பக விமானம் அவரை கீழே தள்ளிவிட்டது.
இதை கண்டு பயந்து அடுத்த மனிதன் உடனே அதையே அப்படி மாற்றி சொன்னானாம். புலி சாப்பிடுவது சரிதான், மான் ஏன் வெளியே வரணும், அதற்குரிய இரை மான் தானே என்று முதல் நபர் சொன்னதை மாற்றி சொன்னாராம். உடனே அந்த விமானம் அவரையும் கீழே தள்ளிவிட்டதாம். உடனே மூன்றாவது நபர் யோசித்தானாம், நாம் பேசலாமா, எதையும் பேசி சிக்கலில் மாட்டிக்கொள்ள விரும்ப வேண்டாம் என்று அமைதலாக இருந்தானாம். உடனே முனிவர், நீ எதையும் சொல்லவில்லையா என்று கேட்டாராம். உடனே அவன், நான் எந்த ஒரு கருத்தையும் சொல்ல விரும்பவில்லை என்று சொன்னானாம். உடனே முனிவர் அந்த மனிதனிடம், இதுதான் ஞானம், நாம் பேச வேண்டாத இடத்தில் பேசாமல் அமைதலாய் இருப்பதே ஞானம் என்று கூறினாராம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, வேத வசனமும் அதை தான் சொல்லுகிறது. பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான் என்று. ஆம், நமது வாழ்க்கையில் அநேக நேரங்களில் நாம் நமது வார்த்தைகளை பேசும் முன்பு சற்று நாம் யோசித்து பேசக்கூடாத இடத்தில் சில சொற்களை சொல்லாமல் இருந்தால் நாம் ஞானவான்களாய் செயல்படுவது நிச்சயம். அநேக பிரச்சனைகளிலிருந்து நம்மை தப்புவிப்பதற்கு அதுவே சிறந்த வழி. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் ஞானவான் யார் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். ஆண்டவரே, நாங்கள் சொற்களின் மிகுதியினால் அநேக தவறுகளுக்கு உட்படுகிறவர்களாய் இருக்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்களுக்கு எங்களை விலக்கி ஆண்டவரே அமைதல் உள்ள இருதயத்தை தாரும். மரியாள் அன்று எப்படியாய் எல்லா சங்கதிகளையும் தன் இருதயத்தில் வைத்து வைத்தாலோ அதே போல ஆண்டவரே, குணசாலியான ஸ்திரீ ஞானம் விளங்க வாயை திறந்தது போல நாங்களும் செயல்பட எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.